எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் இருக்குது. ஒரு சிலர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, என்னென்னா, பாடம் வாங்குறோம் சாமி, நம்மளால் தொடர்ந்து பண்ண முடியுமா? இது யாரோ ஒரு சிலரோட கேள்விகள் இல்லை. இந்த மாதிரி கேள்விகள் நம்ம எல்லாருக்கும் கூட மனசில் வரும். பாடம் வாங்கிட்டோம், நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ ஒரு மணி நேரம் பண்ணுறோம், அடுத்தடுத்த பாடங்களுக்கு டைம் இன்க்ரீஸ் ஆகும், இதை நம்ம தொடர்ச்சியாக நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விகள் வரலாம். நியாயமான கேள்வி தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்தையும் பார்க்கணும். அதுவும் ஒரு ஃபேமிலியோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போது பிரச்சனைகள் வேறு, இதே தனியாக ஒருத்தர் ஃபேஸ் பண்ணுற விதம் வேறு. அவங்க எல்லாத்தையுமே அவங்க ஒருத்தரே பார்க்கணும். அவங்களே வேலைக்கு போகணும், அவங்களே குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளை குட்டியை பார்க்கணும், எல்லா செலவுகளும் அவங்களே பார்க்கணும். அது கூட இந்த பாடமும் உக்காரணும்னா முடியுமா சாமி, என்னால் முடியுமா அப்படின்ற கேள்விகள் வரும். கேள்விகள் வர்றது நியாயமான கேள்விகள் தான். எதை எதெல்லாம் நம்ம கேள்வி கேட்போம்? சாமி நாளைக்கு நாம் எழுந்துப்போமா இல்லையா? கேள்விகள் வந்துருமா? கண்டிப்பாக வராது. நாளைக்கு காலையில் எழுந்த உடனே அங்கே போகணும், அவரை பார்க்கணும், இந்த வேலையெல்லாம் முடிக்கணும்னு எந்த டவுட்டுமே நமக்கு வராது. பக்கா ஒரு ஸ்கெட்சு போட்டு வச்சு தான் நாம் தூங்கவே போவோம். அங்கே நமக்கு எந்த டவுட்டும் வரதில்லை. நாளைக்கு என்ன சாப்பிட்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிவிடுவோம். நாளைக்கு தேவையான பொருளை இன்றைக்கே வாங்கிட்டு வந்து வச்சுருவோம், நாளைக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருமான்னு வீட்டுக்காரமான சொல்லுவோம். அங்கே எந்த டவுட்டுமே இல்லை. டவுட்டு எங்கே வரும்? எங்கே வரக்கூடாது அங்கே தான் டவுட்டே வரும். ஆன்மீகத்தில் ஒரு முன்னோக்கி போகணும், இந்த பிறவியே அறுக்கணும் அப்படின்னு ஒரு கலைகள் இருந்தால் அந்த கலைகளாண்ட வந்து தான் என்னால் பண்ண முடியுமா சாமி அப்படின்ற கேள்விகளே நமக்கு பிறக்கும். ஏன்னா இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். எங்கே கேள்விகள் வரணுமோ அங்கே கேள்விகள் வராமல், எங்கே கேட்கவே கூடாமல் சரணாகதி அடையணுமோ அங்கே மட்டுமே நம்ம மனசில் கேள்விகளை உதயம் பண்ண வேண்டியது தான் இந்த உலகத்தோட இயல்பான நிலை. அது யாராக இருந்தாலும் நூறு பர்சன்ட் எல்லாருக்குமே பொதுவானது தான். யாரோ ஒரு சிலர் அதெல்லாம் தாண்டி தப்பிச்சு என் என்ன வேணா வரட்டுங்க, நான் இதெல்லாம் கடந்து போவேன், இதெல்லாம் என்னால் செய்ய முடியும்னு சாதிச்சு இந்த உலகத்தில் நிற்கிறவங்களும் நின்றுட்டே தான் இருக்காங்க. முடியாமல் போகிறவங்க போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கூட்டமும் எப்பவுமே இருக்கும். எது எல்லாராலையும் முடியாதோ, ஏன் என்னால் முடியாதுன்னு எல்லாரும் ஒரு சிலருக்கு மட்டும் கேள்விகள் வரும். ஒருத்தரால் முடியுதே என்னால் ஏன் முடியாதுன்ற கேள்விகள் எல்லாருக்கும் வரவே வராது. யாருக்கு மன தெளிவு இருக்கோ, யாருக்கு அறிவு கண் இருக்கோ, யாருக்கு எதையும் கேள்வி கேள்வி கேட்டு பதில ஆராயணுன்ற குணம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களும் எல்லாருக்குமே ஏன் என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியுமான்னு கேட்க மாட்டாங்க. ஏன் என்னால் செய்ய முடியாது, என்னால் முடியும் அப்படின்னு ஒரு சிலர் செஞ்சு காட்டுவாங்க. அந்த ஒரு சிலராக இங்கே இருக்கிற எல்லாரும் ஆனீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற ஒன்றுமே இல்லை.
ஒரு குரு சீடர்களோட ஒரு படகுல பயணம் போயிட்டுருக்காரு. ஆரம்பம் நல்லா தான் இருக்கும் படகு பயணம். நடு வழியில் போயிடுமா, நடு ஆற்றுல போயிடும்போது நல்லா ஆழம் அதிகமாக எடுக்குது, சூறாவளி காற்று அடிக்குது, படகு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடுது. இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம், யார் சீடர்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு. ஆனால் குரு மட்டும் ஏதோ கல் வச்சுங்கிற மாதிரி எந்த பயமும் எந்த பதட்டம் இல்லாமல் அவர் பாட்டு போர்டு ஆடாமல் இருக்கும்போது எப்படி இருந்ததோ ஆடும் போதும் அதே நிதானத்தோட அதே அமைதியோட அங்கே அமைதியாக உட்காந்துருக்காரு. சீடர்களுக்கு ஒரு பதட்டம், ஐயோ போட்டு மூழ்கி முடிக்கிடுமோ, நாம் ஊர் போய் சேர மாட்டோமோ அப்படின்ற கவலை. அப்புறம் ஒரு நிதானத்துக்கு வந்தது. போட்டு நிதானத்துக்கு வந்தவுடனே சீடர்கள் கேட்குறாங்க, நாங்கள்லாம் பதட்டப்பட்டுமே உங்களுக்கு ஏன் அந்த பதட்டம் வரலை அப்படின்னு சீடருங்க குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் சிரிச்சுன்னா என்ன பண்ணுறாரு, ஒரு கத்தி எடுத்து ஒரு சீடனோட கழுத்தில் குத்தத்துக்கு போறாரு. எப்படியாப்பட்ட குரு இருப்பாங்க அந்த குரு. இந்த கேள்வி கேட்ட ஒரு சீடனோட கழுத்துல கத்தியை வச்சு குத்துறதுக்கு பாயிறாரு. ஆனா சீடன் அசையாம அப்படியே இருக்கிறான். சீடன் அசையாம அப்படியே இருக்கும்போது குரு கேட்கிறாரு, ஏம்பா நான் என்ன பண்ணணும் உனக்கு தெரியுதா இல்லையா? தெரியும் சாமி, நீங்க கத்தி எடுத்து எனக்கு குத்த வந்தீங்க. சரிப்பா, கத்தி எடுத்து குத்த வந்தனே, நீ ஏன் பயப்படலை அப்படின்னு சீடனை பார்த்து குரு கேட்குறாரு. எல்லாரும் பயப்படணுமே, நீ ஏன் பயப்படல அப்படின்னு குரு கேட்கும்போது சீடன் சொல்கிறான், நான் உங்களையே நம்பி வந்தவன், உங்களால் எனக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்க முடியாதுன்னு நம்பி வந்தேன், உங்களால் எனக்கு எந்த தீங்கும் நடக்காதுன்னு பரிபூர்ணமாக நம்புகிறேன். அந்த நம்பிக்கையினால நீங்கள் குத்த வந்தாலும் உங்களால் குத்த முடியாதுன்னு நான் கல் மாதிரி உட்காந்து இருக்கிறேன் அப்படின்னு சீடன் பதில் சொல்லும்போது குரு சொல்கிறாரு, இதையே தான்பா என்னை நம்பி நீ வந்த உடனே இவ்வளோ பக்குவத்தோடு இருக்கிறல, அவனை நம்பி நான் இருக்கிறதுனால இந்த போட்டு என்ன அடைஞ்சாலும் விழுமோ கவுருமோ கவுராதுன்னு ஒரு சூழ்நிலை வந்தால் கூட என்னை படைச்சவன் என்னை காப்பாற்றோம், நானும் அமைதியாக தான் இருந்தேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்றாங்க. இது ஒரு குருவுக்கும் ஒரு சிஷ்யனுக்கும் அந்த இது வேணும். எல்லா உறவும் இந்த உலகத்தில் முக்கியம்தான். ஆனால் எந்த உறவுப்பா காலகாலத்துக்கு நம்மளை பயணம் பண்ண வைக்கும்? இன்றைக்கி என் பொண்டாட்டியாக இருக்கிறாங்க, அடுத்த பிரிவில் என் பொண்டாட்டியாக வருவாங்களா? இருக்காதா. நான் செத்து போயிட்டு அவங்க ஒரு இருபது வருஷம் வாழ்ந்தாங்கன்னா அவங்க எப்போ எனக்கு பொண்டாட்டியாக வர்றது? வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதிரி அவங்க போயிட்டு நான் இருந்தால் வாய்ப்புகள் இல்லை. உலகத்தில் எந்த உறவும் தொடர்ச்சியாக நம்ம கூடவே வரப்போகிறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு உறவு மட்டும் நாம் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அந்த உறவு நம்மளை தேடி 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 வரும். அந்த உறவு எதுன்னு சொன்னால் குருவுக்கும் சீடனுக்குமான அந்த உறவு தான். சீடன் எந்த அளவு உண்மையாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உண்மையான குரு கிடைப்பாங்க. எல்லாருக்கும் உண்மையான குரு கிடைக்கல. காரணம் என்ன? நாம உண்மையா இல்லை.
ஒரு கடையில் பத்து ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்க போனோம்னா நேராக போய் ஒரு கடையில் போய் பொருளை வாங்கிடுவோமா? வாங்க மாட்டோம். இங்கே ஒரு பத்து ரூபா கம்மியாகுதா, இதை விட ஒரு ரெண்டு ரூபா பக்கத்து கடையில் கம்மியாகுதானே போகிற கடையெல்லாம் விசாரிச்சுன்னு போகிற மாதிரி இங்கே என்ன சொல்லி தருவாங்க, அங்கே என்ன சொல்லி தருவாங்க, அவர் எப்படி இவர் எப்படின்னு குருவை ஆராய்ச்சி பண்ணின்னு நாம் இங்கே பயணம் பண்ணோம்னா நமக்கும் குருவுக்கும் தொடர்பே கிடைக்காது. நம்மளுடைய மனசுக்கு ஏற்ற பக்குவத்தோட ஒரு குருவை நமக்கு அனுப்புவார். அவரு பக்குவமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவர் நம்மளால கரை சேர்க்க முடியுமா அப்படின்னா அதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா இங்கே கண்ணு போன குருக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு குரு தன்னுடைய ஞான கண்ணையும் திறந்துட்டு தன்னை நம்பி வரக்கூடியவங்களுக்கு அறிவு கண்ணை ஓப்பன் பண்ணி செய்யக்கூடிய அந்த கண்ணை, அறிவு கண்ணை திறக்கக்கூடிய வழியை சொல்றவர் தான் குரு. அடுத்தவங்களுக்கு அறிவு கண்ணை திறக்கணும்னு ஒரு குருவால் இருக்க முடியும்னா முதல்ல தன்னுடைய அறிவு கண்ணை அவரால் திறந்து வச்சிருக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தால் மட்டும்தான் அவர் மட்டும்தான் குருவாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு குரு எப்போ வருவாருன்னா வைராகியம் உள்ள நெஞ்சு யாருக்கு இருக்கோ, இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் பயணம், இதுதான் என் முடிவுன்னு யாரெல்லாம் உறுதியோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உண்மையான குருவானவர் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேருவார். அப்படிப்பட்ட குரு தான் நம்மளுடைய குரு. நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து இவ்வளோ விதமான பாடங்களும் இவ்வளோ விதமான உபதேசங்களும் இதுவரைக்கும் எந்த மகானும் இந்த அளவுக்கு இறங்கி வந்து சொல்லலை. அவ்வளோ பெரிய விஷயங்களை ராமகிருஷ்ணருக்கு அப்புறமா ஒரு மகானு சின்ன சின்ன பெரிய பெரிய விஷயங்களை சின்ன சின்ன உரையாடல் மூலயமா நமக்கு புரிய வச்சிருக்காருன்னா, ஐயாவோட ஒரு பேச்சை கேட்டோம்னா எங்கேயோ டிக்ஷனரிலாம் எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. அது அப்படியே பசுமரத்தாணி போல் நம்ம மனசில் பதிஞ்சு, ஆமாப்பா அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைன்னு நம்ம மனசில் எல்லார் மனசும் கல்லாக இருக்கிற மனசு கூட ஏற்றுக்கிற அளவுக்கு அவர் அதை எளிமைப்படுத்தி ரொம்ப அழகாக சொன்னது ராமகிருஷ்ணருக்கு அப்புறம் நம்மளுடைய குருநாதர் மட்டும்தான் அதனுடைய வாய்ப்பை கிடைச்சிருக்கு. அப்படின்னா நாம் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறோம், அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய பக்குவங்கள் வேணும், இதையெல்லாம் நாம் வந்து உணரணும். எப்பவுமே காற்று எப்பவுமே ஒரே மாதிரியே அடிக்காது. தென்றல் மாதிரியே வீசும், புயல் மாதிரியே வீசும், சூறாவளியாகவும் வீசும். நாம் ஒரு குப்பையாகவும் கூலமாகவும் இருந்தால் தென்றலுக்கு வேணால் அசையாமல் இருக்கலாம், ஆனால் சூறாவளிக்கு அசைஞ்சிடுவோம். அப்போ நம்ம மனம் ஒரு குப்பையாவோ கூலமாவோ இல்லாமல் ஒரு பாறை மாதிரி இருக்கணும், உறுதியாக இருக்கணும், வைராகியமாக இருக்கணும். எது வந்தாலும் இதற்காக நான் எல்லாத்தையும் இழக்க தயார் அப்படின்ற துணிவோடு நாம் இருந்தோம்னு சொன்னால் நாம் போகக்கூடிய பாதை, நாம் போகக்கூடிய பயணம் தெளிவாகவும் அதோட லட்சியத்தை அடையிறதுக்கு நம்ம குருநாதர் நமக்கு துணையாக இருப்பார். அதை ஒவ்வொரு நாளும் பாடம் பண்ணக்கூடிய எல்லாரும் உணர்வாங்க. சரிங்களா?
இந்த கேள்விகள் எல்லாருக்கும் வந்துதா? ஏன் சாமி என்னால் பண்ண முடியுமா? வந்துருக்கும் கண்டிப்பாக. முடியுமான்ற கேள்வி இனிமேல் யாரோட வாயிலிருந்தும் ஒதுக்கவே கூடாது, யாருக்கும் மனசுலையும் தோணவும் கூடாது. ஒருத்தரால் இந்த உலகத்தில் சாதிக்க முடிஞ்சதுன்னா அது நம்மளாலையும் சாதிக்க முடியும். உருவத்தில் வேணால் எல்லாரும் வேற வேற விதமாக இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் அங்கே எங்கே எந்த பொருள் இருக்குதோ அதே பொருள் தான் நமக்குள்ளவும் இருக்குது. அதனால தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா குருமார்களுக்கும் சீடர்கள் தான் ஆசீர்வாதம் ஆரத்தி எடுத்து வழிபாடு பண்ணக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம குருநாதன் மட்டும்தான் எனக்குள்ளே இருக்கிற பொருள் தான் என்னை நம்பி வரக்கூடிய எல்லா சீடர்களும் உள்ளே இருக்கிறது தான் ஐயா வந்து சீடர்களுக்கு ஆசீர்வாதம் ஆரத்தி எடுத்து வழிபாடு பண்ணது. காரணம் என்ன? இதே பொருள் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. உருவத்தால் நாம் எல்லாரும் வேறுபட்டிருக்கோம். ஆணாவும் பெண்ணாவும் வடிவத்தில் ஆயிரம் விதமாக இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாம் சத்தியமான ஒரு பொருள் நமக்குள்ளே இருக்குது. அந்த சத்தியத்தை நாம் உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளும் நம்மள அவன் பார்க்குறான், நமக்கு சாட்சி யாரும் இல்லை, அவன் ஒருத்தனே நமக்கு சாட்சின்னு நாம் ஒவ்வொரு விஷயமும் செய்ய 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 நமக்கு வலிமை எங்கேருந்துனே வருதுன்னே தெரியாது. இது வெளியிருந்து வந்த எல்லாமே ஒரு நாள் நம்மளை விட்டு போயே தீரும். இந்த உலகத்தோட நியதி. நான் தைரியமாகறேன், என் பின்னாடி நாலு பேர் இருக்கிறாங்கன்னு தைரியமா இன்னைக்கு ஆடுறவன் ஆயிரம் பேர் இருக்கிறான். அந்த நாலு பேர் போனால் அவன் ஆடுவானானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அவனோட தைரியம் இல்லை, என் பின்னாடி நாலு பேர் இருக்கிறான்ற தைரியம். ஆனால் ஒரு சுயம்பா இருக்கிறவன் அவன் நூறு பேர் முன்னாடி போனாலும் தைரியமா நிற்பான். ஒன்றுமே இல்லாமல் தனியாக நிற்கும் போதும் அவன் தைரியமாக தான் இருக்கான். அவன் மனசுல சஞ்சலமே இருக்காது. காரணம் என்ன? எல்லாத்தையும் படைச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் எனக்குள்ளவும் இருக்கிறான். அவன் ஒருத்தன் இருக்கும்போது நான் எவனுக்கும் அஞ்ச வேண்டிய உலகத்தில் யாருக்குமே அச்சமும் அஞ்ச வேண்டிய வேலை இல்லைன்னு அவங்களுக்கு தெளிவுபடுச்சுன்னா அச்சம் இல்லாத வாழ்க்கை வாழலாம். அச்சம் இல்லாத வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. அச்சத்தோட நீ ஆயிரம் சேர்த்து வச்சிருக்கலாம், காசு பணம் பொண்ணு பொருள் சொத்து சுகம் ஆயிரம் இருக்கும். ஆனால் உன்னால் பயத்தோட நீ வாழ்ந்தனா அது வாழ்க்கையே இல்லை. நாம் பிச்சைக்கார நிலையில கூட இருக்கலாம், ஆனால் தைரியமா இருக்கிறோமா? தைரியம் தான் ஆன்மீகத்துக்கு முதல் படி. அந்த தைரியத்தை எது கற்றுக் கொடுக்குதோ அங்கே மட்டும்தான் ஆன்மீகம் சிறப்பாக நடக்குதுன்னு அர்த்தம். எந்த பாதையை போகும்போது உங்களுக்கு தைரியம் வருதோ, எந்த பாதை போகும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஊற்று எடுக்குதோ அதுதான் உண்மையான பாதை. அதுக்கு கேள்வியே கேட்க வேண்டாம். முதல்ல நீங்க நீங்க யாருன்னு தெரியாம போனா கூட பரவாயில்ல, கடவுள் யாருன்னு தெரியாத போனா கூட பரவாயில்ல. ஆனால் நான் தைரியமா இருக்கிறேங்க, எது வந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். இந்த பாடத்தை பண்ணதுலேருந்து நான் அதை உணர்றேன்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் போகிற பாதை அது எந்த பாதையாக இருந்தாலும் சத்தியமான பாதை. நீங்கள் போகிற பாதைக்கு சக்தி இருக்குதுன்றது அது ஒன்று மட்டுமே சாட்சி இருக்கேன். ஒரு சந்தோஷம் நிற்குதா? ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், நல்ல ருசியான சாப்பாடு சாப்பிட்டேனே, இதே வாயில் அது நின்றுதுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆனால் இந்த ஒரு ஜானை தாண்டி உள்ளே போனவொடனே அந்த சுவை எங்கே போச்சுன்னே தெரில.
இவ்வளோ நேரம் தான் இன்பம். இந்த சு வாயில போட்ட சாப்பாடு இந்த தொண்டைக்குழியை தாண்டி உள்ளே போனால் இந்த வாய்க்கே சுவை தெரியாதுப்பா. அவ்வளோதான் நீ இங்கே இன்பம் நினச்சிக்கிற எல்லா விஷயமும் அந்த கன நேரத்தில் மறைஞ்சு போயிடும். மிச்சம் இருக்கிற நேரம்லாம் துன்பம் மட்டுமே நிறைந்த வாழ்க்கை. இந்த இப்படி ஒரு வாழ்க்கையில நீ எத்தனை வருஷம் வாழ்ந்தா என்ன பெருமை இருக்கு? வாழக்கூடிய நாள் சிறிதளவு ஆனா இருந்தால் கூட அந்த வாழ்க்கையில நீ ஒரு நிம்மதியும் நீ சந்தோஷமும் இருக்கணும். விவேகானந்தர் சொல்றாரு, ஒரு மனுஷன் நூறு வயசுல சாதிக்க வேண்டியதை நான் முப்பத்தொம்போது வயசுல சாதிச்சுட்டு இப்படி ஒரு சாதனையை யாரும் செய்ய முடியாதுன்னு செஞ்சிருக்கேன்னு யார் சொல்றது? விவேகானந்தர் சொல்றாரு. அப்போ வாழ்நாள்ன்றது ஒரு மனுஷனுக்கு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அந்த வாழ்நாளுக்குள்ள அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றது மட்டும்தான் இந்த உலகம் பார்க்க போகுது. உன்னோட அடையாளத்தை உன்னை வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இங்கே யாருக்கும் எடுபடாது. அது மூணு மாதம் வீட்டில் இருக்கும், போட்டோவாக இருக்கும். அது யாரு? அடுத்த வீட்டில் யாரா பெரியவங்க சாவாத வரைக்கும் தான் உன் போட்டோ இருக்கும். உனக்கு முன்னாடி எவ்வளோ பெரியவங்க செத்தாம நீ உனக்கு அப்புறமா வந்து யாரா சாவ போகிறாங்க. அவங்க சாவாத வரைக்கும் நம்ம போட்டோவும் நம்ம வீட்டில் இருக்கோம். அவங்க வந்த பிறகு நம்ம போட்டோவை எடுத்து வச்சுட்டு அடுத்து சாவங்களை போட்டோ வச்சுவாங்க. செத்தாரை கண்டு இனி சாம்பினங்கள் கதறுகின்ற வித்தகமான உலகம் இது. வித்தகன் ஏன்னு சொன்னாங்க தெரியுமா? வித்தகனும் ரசிக்கிறாங்களாம். சினிமாவுக்கு போகிறோம், சினிமாவில் போனால் சந்தோஷமான காட்சி வந்தால் சந்தோஷப்படுறேன், அழக்கூடிய காட்சி வந்தால் அழுகுறோம் உக்காந்துன்னு. ஏண்டா வந்துக்கிறதே டிக்கெட்டை வாங்கின்னு வந்துக்கிறேன், அங்கே நடக்கிறது நாடகம், நீ எதுக்கு அழுகுற, நீ எதுக்கு சிரிக்கிற? வித்தாரம் வித்தாரமாக இந்த உலகம் இருக்குது. வேடிக்கை பார்க்க வந்த நான் அதை ரசிச்சுக்கின்னு இருக்கிறேன். செத்தாரை கண்டு இனி சாம்பு நம்ம அறிவு அறிவு வராம அழுகுறான்டா. ஏன்னா அவனுக்கெல்லாம் அழுகுற, உனக்கு போய் யார் அழுவா? உனக்காக நீ அழு, நான் எனக்கும் ஒரு நாள் இப்படி வரும். அந்த நாள் வரும்போது இப்படி ஊரெல்லாம் அழுகுற மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. யார் அழுவா? அப்போ நடக்கக்கூடிய வழியில நாம ஆயிரம் இடர்பாடுகளை தாண்டி தான் போயாகணும். செய்ய முடியாத ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். ஆனால் அதையும் தாண்டி நான் செஞ்சிட்டேன், என்னால் செய்ய முடியும், நான் உக்காந்தேன்னா அன்னியிலிருந்து உங்கள் மனசில் வைராகியம் குடி கொண்டுடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உலகம் இது.
பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.